Hello friends, good morning. இன்னைக்கு காலையிலே சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுன் மணத்தக்காளி போட்டு வத்த குழம்பு, அதுக்கப்புறம் சாதம் வந்து வடிக்கிறேன். இப்போது இந்த மாவு வந்து முடக்கத்தான் கீரை நம்ம வீட்டு தோட்டத்திலே பறிச்சிட்டு வந்து அரைச்சி ஊற்றி அதுதான் இன்னைக்கு காலைல தோசை எல்லாருக்கும். ஒரு கைப்பிடி அளவு தான் இருந்தது. சரி அது வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை அரைச்சி போட்டு ரெடி பண்ணியாச்சு. தொட்டுக்க வந்து தக்காளி சட்னி, அது நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். சரி அப்படின்னு சொல்லி தக்காளி சட்னி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சவு சவு போட்டு ஒரு பொரியல். ஏன்னா நம்ம காரசாரமாக ஒரு குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரியாவுக்கு கொடுத்து ரெடி பண்ணிவிட்டு அவளை அனுப்பணும் ஸ்கூலுக்கு. மணி ஆயிடுச்சு. அவளுக்கு ஏழு மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும். அதனால் அவளுக்கு ரெடி பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்காக ரெடி பண்ணி அனுப்புறதுக்குள்ளே எனக்கு தான் நேரம் அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பிரியாவுக்கு ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி அவளை ரெடி பண்ணிட்டேன்னா, அதுக்கப்புறம் நித்யாவுக்கு வந்து அவளை குளிக்க வச்சு அவளை ரெடி பண்ணணும். அவள் குளிச்சுட்டு வந்துடுவா. தலைவாரி விட்டு அவளை ரெடி பண்ணணும். வாசலில் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரியே இருக்குது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டம்லாம் செம்மையாக இருக்குது. நல்லா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஜிலு ஜிலுன்னு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் சமையல் பண்ணியிருக்கேன். நல்லா காரசாரமாக வத்த குழம்பு வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த குளிருக்கு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு கூட சுட்ட அப்பளம், வத்த குழம்பு, சுட்ட அப்பளம், இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு பொரியல் நல்லாயிருக்கும். காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் நிறையா இருக்குது. நம்ம பிரியா கிளம்பின்னு இருக்கா பாருங்கள். இன்றைக்கி அவளே தான் தலை வாரிக்கிட்டா. அழகாக தலை வாரா கற்றுக்கிட்டா அவளும். ஃபஸ்ட்லாம் தெரியாது, இப்போ நான் அவளே தலை வாரிக்கிட்டா. முடியும் ரொம்ப இப்போ எங்கள் வீட்டில் உப்பு தண்ணி அதிகமானதுனால எல்லாருக்கும் ரெண்டு குழந்தைக்குமே முடி பயங்கரமாக கொட்டிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் ஒல்லியாக போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹேர் ஆயில் காய்ச்சி வச்சுருக்கேன், அதை தான் தடவிட்டு வர. அதனால தான் ஓரளவுக்காக தப்பிச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா பயங்கர டேமேஜ் ஆகிடும் தலையில் இருக்கிற முடியெல்லாம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல அவ. கையில் நான் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டா. அதனால் சாதம் வடித்த கஞ்சி இருந்ததுல்ல, அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுத்தேன். அதை தான் குடிச்சின்னு இருக்கா. எத்தனை பேருக்கு அந்த சாதம் வடித்த கஞ்சி குடிக்க பிடிக்கும் சொல்லுங்கள் கமெண்டில். கிளைமேட் ரொம்ப சூப்பராகிட்டு இருக்கு. மழை எப்படி இன்னைக்கு வெளுத்து வாங்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவு கிளைமேட் சூப்பராக இருக்குது.
யாருக்குமா தண்ணி?
தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது.
அண்ணாக்கா? அண்ணா என்ன பண்ணுறான்?
தண்ணி குடிக்க.
அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்கான்.
தோசை.
அண்ணா அண்ணாக்கு தோசை தரையா? சரி, தண்ணி கொடுத்துட்டு வா போ. செல்ல குட்டி அண்ணா சாப்பிட்றான்ட்டு கொண்டு போய் செல்லம் தண்ணி கிடுக்குது. வெள்ளை கட்டி. என் அண்ணன் தோசைலாம் செஞ்சு தருவியா? குட் கேர்ளா நீனு? பாரா, சூப்பர்.
சமத்து குட்டி பாருங்க. அவள் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்கள்லாம் செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவளாக விரும்பி செய்யும்போது. என்னடா போதுமாம்மா, இன்னும் ஒன்று சொல்லு, இன்னும் ஒன்று சாப்பிடுண்ணா.
பாபா பாபா
ம் இன்னும் ஒன்று சாப்பிடுங்கண்ணா.
பாபா.
போது போது சொல்கிறானா? நீ தான் தரணும் அண்ணா, இன்னும் ஒன்று சாப்பிடுங்க சொல்லணும்ல.
ஓகே ஓகே.
ஓகேவா? சரி, இன்னைக்கு என்ன சமையல்?
தோசை
அப்புறம்
பழமுட்டை புல்புட்டை புட்டு ராசா சூது ராஜா
அது என்ன காய்? ஆ, சௌ சௌ காய். சுட சுட சாதம். அதுக்கப்புறம்
மோகப
வத்த குழம்பு, அடிப்பொடி வத்த குழம்புடி, சுண் மணத்தக்காளி வத்தல்.
மோகப ஆ
ம் அது என்னது?
தகரமியா தகரமி தக்கரமி
வெங்காய சட்னி. வெங்காய ம் உனக்கு பிடிக்குமா?
ஆ
ம் திருப்பி போடுங்க. சமத்து சமத்து குட்டிக்கு எல்லாம் தெரியுது இல்லை? ம் உனக்கு வேலை செய்ய ஜாலியாக இருக்கா?
ஆ
உள்ளே விட்டுட்டாலே இப்படி அம்மா பெரிய தோசையாக ஊற்றிட்டேன்னா அதான்.
ஆமா
ம் இது வந்து நம்ம வீட்டிலே அந்த மொ முடக்கத்தான் இருந்ததா, அதை போட்டு சூப்பராக அரைச்சி இந்த முடக்கத்தான் தோசை தான் இல்லை.
ஆமா
எண்ணெய் கொஞ்சம் ஊற்று. உனக்கு வேலை செய்யறதுலாம் ஜாலியாக இருக்கா நித்யா?
தாரியார்
எல்லாமே கற்றுப்பியா?
ஆ
எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு தருவியா?
ஆ
ஆ, என்னெல்லாம் செஞ்சு தருவ?
தாரியார் ஆப்பா
ஜாலியாக இருக்கா? சரி ஓகே. இதையும் அண்ணனுக்கு போட்டுட்டு அப்புறம் நீ குளிச்சுட்டு வா, என்ன?
ஆ ஆ
ஸ்கூல் கிளம்பலாம், ஓகேவா? ஆமாம், ஸ்கூல் போகணும்ல, ஊருக்கெல்லாம் அப்புறம் போகலாம், ஓகேவா?
முருகு ஓகே ஆ பியக்கு போறோம்.
குட் கேர்ள் இல்லை? ஆமாம், பிரியாவுக்கு உனக்கெல்லாம் அப்புறமேட்டு லீவ் போடலாம். தோசை எடு. வெந்துருச்சா?
ஆ
ம் வெரி குட். அண்ணாவுக்கு போட்டுட்டு வா. சுடுது ஆவி. அண்ணா என்ன சொன்னா?
ஆமா
அண்ணா என்ன சொன்னா?
சூப்பர்.
சூப்பராக சொன்னானா? நீ செஞ்சேன்னு சொன்னியா?
ஆமா
அடி செல்லம். சரி ஓகே, நீ போய் நீ போய் குளிச்சுட்டு வா, என்ன?
அப்பா அப்பா
வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வா, சரியா?
அப்பா சரிங்க அப்பா கூப்பிட்டா அப்பா கைக்கு வாழ
அப்பா சேவிங் பண்ணுறாரா? சரி, அப்பா கடைக்கு போகணுமா? சரி சரி, நீ டிவி பாரு போ.
நான் கீழே இருக்கப்பா.
அம்மா இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வரேன், அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்புறோம், ஓகேவா?
ஆ ஆ ஆ
சரி ஆ சரி, ஓகே, நீ கிளம்பு. நித்யா பாய். ஆ சரி, ஓகே ஓகே, நல்லா படிக்கணும்னே. சரி, இந்த செப்பல் நல்லா தான் இருக்குது, அப்பா தைச்சிட்டு வர சொல்கிறேன் என்ன, சரியா? இந்த செப்பல் நல்லா தாம்மா இருக்குது, அழக்கூடாது சரியா? சரி பாய். ம் நீ போ, அம்மா சாத்திக்கிறேன் போ. குட் கேர்ள், உக்காந்துக்கடா. சரி அண்ணாட்டு பை கொடு. சரி, நல்லா மூக்கத்தோட. அவ்வளோதான். நல்லா படிச்சுட்டு எழுதிட்டு ஹோம்ஒர்க்லாம் எழுதி வாங்கிட்டு வா என்ன. சரி, டைம் ஆயிடுச்சு பாரு, ஓடு ஓடு ஓடு. குட் கேர்ள், அவ்வளோதான், சூப்பர். பாய்டா செல்ல குட்டி. அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க. இனிமேல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இந்த மழை பெஞ்சு இங்கே செடியெலாம் நிறைய வளர்ந்து கிடக்கு, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். தூக்கி போட்டு இந்த பப்ளு வேறு நைட்டெல்லாம் எல்லாத்தையும் வீணாக்கி வைக்கிது. இந்த அம்மான் பச்சை பச்சரிசி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இதுலேருந்து அந்த பால் எடுத்து பருவுக்கு வச்சா கொட்டிடும். பருன்னா அந்த ஒரு மாதிரி கழுத்தெல்லாம் சுற்றி வரும்ல, அதுக்கு தான். அவ்வளோதான், இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.